துபாயில் வெஜிடேரியன் ரெஸ்டாரண்டில் பணிபுரிய நன்கு அனுபவமுள்ள snacks master, tea master, dosa master, Chinese master, assistant சமையல் மாஸ்டர், சவுத் இந்தியன் சமையல் மாஸ்டர், வெயிட்டர், கேப்டன், மேனேஜர் ஆகியோர் தேவைப்படுகிறார்கள். இந்த வேலைகளுக்கு ஒவ்வொருவரின் அனுபவம் மற்றும் திறமைக்கேற்ப சம்பளம் வழங்கப்படுகிறது. உணவு மற்றும் தங்குமிடம், போக்குவரத்து, யூனிஃபார்ம் ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. 11 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். மேலும் மாதம் 2 நாட்கள் விடுமுறை அளிக்கப்படுகிறது. இந்த வேலையில் பணிபுரிய 21 முதல் 35 வயது வரை மட்டுமே விண்ணப்பிக்கலாம். ECR passport ஏற்றுக்கொள்ளப்படும். வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட் அல்லது வெஜிடேரியன் ஹோட்டல் ஆகியவற்றில் 2 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்த அனுபவம் அவசியம். விருப்பமுள்ளவர்கள் தங்களது passport copy, photo, biodata, certificate copy, working video ஆகியவற்றை 9655809510 என்ற Whatsapp எண்ணிற்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.